அவங்க அடக்கினார். இப்போது போலீஸ்காரங்க ஏன் லிமிட்டில் வராது, வேறு லிமிட்டுக்கு அந்த ஸ்டேஷனில் வருது அப்படின்னு சொல்லி சாட்டி கழிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல். இப்போ அதுக்கு ஒரு தக்க ஒரு பதிலடியாக Zero FIR கொண்டு வந்திருக்காங்க. எந்த இடத்துல இருந்தாலும் இப்போ உங்களுக்கு இப்போ ஒரு ஊரில் போய் பிரச்சனை ஆயிடுச்சு, இன்னொரு ஊருக்கு போயிட்டீங்க, ஆனால் உங்களுக்கு பிரச்சனை அந்த ஊருக்கு வேற ஊர் இடத்துக்கோ ஒரு வேற ஒரு ஏரியாக்கோ வேற ஊருக்கோ போனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியுதுன்னா, எந்த ஊருக்கு தெரியுச்சோ அந்த ஊரில் இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போய் கொடுக்க எஃப்ஐஆர், இந்த மாதிரி இந்த இடத்துல நடந்துச்சு, எனக்கு இப்போதான் தெரிஞ்சுச்சு, அதனால இங்கே வந்து கொடுக்குறேன்னு சொல்லி எந்த ஸ்டேஷனுக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆல் ஓவர் இந்தியாவில் எந்த ஸ்டேஷனில் எந்த இடத்துல தெரிஞ்சுச்சோ அந்த ஸ்டேஷனில் போய், இப்போது நீங்கள் நடந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், திருப்பதியில் உங்கள் பர்ஸ் தொலைஞ்சு போச்சு, இல்லை ஏதோ தொலைஞ்சு போச்சு, பஸ்ஸில் இறங்கிட்டீங்க, உங்களுக்கு பார்க்கல, ஆக்சுவலி திருப்பதிக்கு பக்கத்து ஊருக்கு வந்து பார்த்துருக்கீங்க, பக்கத்து ஊருக்கு வந்து பார்த்துக்கும் போது தான் தெரிய வந்துச்சு உங்கள் பர்ஸையும் காணோம், உங்கள் ஃபோனையும் காணோம், எந்த காணா போகிற பொருள்னு. இதுக்காக திருப்பி திருப்பதி போய் தான் கொடுக்கணும் இல்லைங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி நான் வந்தேன், இங்கே தான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கலாம். கொடுத்துட்டு அவங்க ஒரு அக்னாலஜ் ஒரு கொடுத்ததுக்கான ஒரு நம்பர் தருவாங்க. அந்த நம்பரை அவங்களே அனுப்புவாங்க. அந்த எஃப்ஐஆரை போட்ட எஃப்ஐஆரை எந்த ஸ்டேஷனுக்கு சம்மந்தமோ அந்த ஸ்டேஷனுக்கான மாற்று வேலைகளை அவங்க தான் பார்க்கணும், சரிங்களா? நீங்கள் எடுத்து போகிறது இல்லைங்க. ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வச்சு நீங்கள் எந்த ஸ்டேஷனில் கொடுக்கணுன்றீங்க அந்த ஸ்டேஷன் போனீங்கன்னா அங்கே ஒரு எஃப்ஐஆர் போயிருக்கும். எந்த ஸ்டேஷனில் போட்டிங்களோ அந்த ஸ்டேஷனில் எந்த ஸ்டேஷனுக்கு போகணுமோ அந்த ஸ்டேஷன் போயிருக்கும். விசாரணை அந்த ஸ்டேஷன் தான் பண்ணுவாங்க. யாருன்னா உங்கள் லிமிட்டு ஸ்டேஷன் எந்த இடத்துல நினச்சோ அந்த இடம். ஆனால் எந்த இடத்துல வேணாலும் எஃப்ஐஆர் பதியலாம், எந்த ஸ்டேஷனில் வேணாலும் பதிஞ்சிட்டு வேற ஊருக்கு மாற்றலாம் அப்படின்னு இருக்காங்க. பாருங்க, இது எல்லா ஒரு ஸ்டேட்லேயும் நடக்க வேண்டிய உறுதி, ஒரு வரவேற்கத்தக்க ரூல்ஸு. Zero FIR பேர். ஆக்சுவலி எஃப்ஐஆர் பதிஞ்சாங்கன்னா எந்த ஒரு ஸ்டேஷனையும் பதியலாம். ஆனால் எந்த ஒரு ஸ்டேஷனில் விசாரிக்கணும் அந்த ஒரு ஸ்டேஷனுக்கு அனுப்பணும். அது பேர் Zero FIR, சரிங்களா? விசாரணை அந்த லிமிட்ல இருக்க ஸ்டேஷன் பண்ணுவாங்க. ஆனால் எந்த ஸ்டேஷன்லையும் வழக்கு பதிவு செய்ய முடியும் அப்படின்னு இருக்காங்க. ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறா பாருங்கள். பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. எக்காரணத்தை கொண்டு பயப்படாதீங்க. இந்த ஸ்டேஷன் போனால் இல்லை அந்த ஸ்டேஷன் போ இந்த ஸ்டேஷன் போன்னு சொல்லவே முடியாது. ஃபஸ்ட் சொல்லிட்டு இருந்தாங்க ஏன் லிமிட்டில் வராதுன்னு. அதுக்காக முன்னாடி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஏன் லிமிட்டில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. Zero FIR னு ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ பண்ணுற பண்ணல அப்ளை பண்ணுற பாருங்கள். Thank you.